சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. ஒன்று அறியாத பொண்ணு, ஒன்று 60 வயசு ஆயா. ரெண்டு வண்டி வந்து பாருங்க. செம்மையான வண்டி, விலை கம்மியாக தர போகிறேன். நச்சுன்னு இருக்கோம். இன்றைக்கி எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். பாருங்கள், குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஓல்டு is gold. என்றைக்குமே santro மட்டும் எப்போ போட்டாலும் நிற்காது சார். லட்டுமே தூக்கி முடிவாங்க சார். உண்டாய் குரூப் கம்பெனின்னு அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். 2006 மாடலு, ரெண்டு ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். 27 வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. ரேட்டு நான் சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், 2009 10 ரிஸ்ட்டு. இதோட விலையை நான் சொல்கிறேன். அட்டாக பாருங்கள், நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தினாக்கா கஸ்டமர் 1,90,000 சொல்கிறாங்க. 1.90 கிடையாது, 1,85,000 கிடையாது, 1.75 கிடையாது, வெறும் 1,65,000 நான் தர்றேங்க. மிலிட்ரி கார் வண்டி நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2006 7 ரிஸ்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட் இருக்குது, டூ வீலர் மெக்கானிக் இது வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டுனா 1,50,000 கிடையாது, 1.20 கிடையாது, 1.5 கிடையாது, 1,05,000 கிடையாது, வெறும் 1 லட்சம் ரூபாய் நான் தர்றேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். எத்தனை போ சார், அல்வா மாரி சாப்பிடு சார். அட்டகாசமாக பாருங்கள். 2006 7 ரிஸ்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் ரூபாய் இந்த வண்டி தரேன். சீப் அண்ட் பெஸ்ட்டில் திரும்பாங்க. கம்மியாக தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. இந்த வண்டி 1,65,000 கேட்குறாங்க. கெட்டவா பணத்தை கண்ணில் காட்டி எடுத்து கொடுத்துறேன். உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன் பாரு, பார்த்துட்டு வாங்க சார். ஏசி மட்டும்தான், பவர் ஸ்டேரிங் கிடையாது. டூரிங் இருக்குது, நல்லாயிருக்கும். அது பாருங்கள். இன்றைக்கி பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை பாரு. ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வேலை முடிச்சுட்டு லீவில் இருப்பீங்க. அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனா கூட வந்தீங்கன்னா கூட ஒரு என்ன கேட்குறாலும், அப்பா என்ன கேட்டாலும் அம்மா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க. ஒரு கிண்ணம் கறி கூட வாங்கி போட்டு சாப்பிடு தான் சாப்பிடுவோம். என்ன பிடிக்குதோ வாங்கி கொடுங்க. இப்போ கூட சொல்கிறேன் சார், பெத்த தாய் தகப்பனை நல்ல மாதிரி பார்த்துனாக்கா அவங்க நல்லா இருப்பாங்க. அதுக்கு உதாரணம் யாருன்னா நான் தான். அதுக்கு உதாரணமே நான் தான். ஏன்னா நான் நல்லா வந்ததுக்கு காரணமே என்னன்னாக்கா பெத்த தாய் தகப்பனை நல்லா பார்த்துட்டேன். எனக்கு என் பொண்டாட்டி சண்டை வந்தாலும் பரவாயில்ல சார், திட்டுவாங்க. ஏன் இப்படி இவ்வளோ தாங்கு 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 தாங்குறேன்னு கேட்பாங்க வீட்டுக்காரங்க. எனக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான் சார். நல்லா ஒரு சின்ன ஒரு விஷயம் சார். இன்றைக்கி வந்து நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட எனக்கு 47 40 50 வயசு கிட்ட ஆகுது. நீ இம்மா நாள் என் கொடுக்குற, நீ 10 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்த, உன்னை பார்க்கறதா எங்கள் அப்பா அம்மா பார்க்கறதா, ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு தான். அதனால் எங்கள் அப்பா அம்மா நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதனால் நீங்களும் பார்த்துங்க, பெத்த தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. நான் ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி கேட்டதை வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை சார். சார் அவங்க சொத்து பத்து கேட்க மாட்டாங்க சார். மனசார நாலு அன்பா நாலு வார்த்தை சாப்பாடு, வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க சார். நல்லா பண்ணி பாருங்க. இன்னைக்கு பெத்த தாய் தகப்பனை யார் நல்லா பார்த்துலாம் டாப் லெவல் சார், எங்கேயோ போயிடுவாங்க சார். அவங்க கடவுள் யார் கேட்டால் பெத்த தாய் தப்பு தான் கடவுளே.
கடவுள்லாம் அப்புறமா பெத்த தாய் தான் நம்ம பதில். நீங்கள் வளர்ந்து பாருங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தா இந்த சரவணன் சார். என் அனுபவத்தில் சொல்கிறேன் நான், என் மனசாட்சி தட்டி சொல்கிறேன் சார். நான் இந்த அளவு நல்லா இருக்கிறதுக்கு காரணம்னாக்கா ஒன்று யாருனாக்கா எங்கள் அப்பா எங்கள் அம்மா. ரெண்டாவது யாரு? என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். நீங்கள் தான் சார் மறு கடவுள். எப்படியா மறு கடவுள் சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். நன்றி, வணக்கம் சார். பாருங்க உள்ள இன்ட்டுலாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். 4 டயர் நச்சுன்னு இருக்கும். தாராளமாக போகலாம். தெளிவான பாடி, சீட் கவர் நல்லா இருக்கு பாருங்க. டால்பின் சீட் கவர் சூப்பராக சார் வண்டி. தெளிவாக பாருங்க. இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன், அவ்வளோ தெளிவான பாடி. அவங்க வந்து 1.25 ரூபா கேட்டு 1,20,000 விற்க சொன்னாங்க. சரி நம்ம தான் கரமே. நல்லா சார் வண்டி நல்லா தராம சார். இந்த வண்டி வந்து எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் இப்போ வண்டி. டேங்க்கு மட்டும் ஃபிட்டிங் பண்ணிங்க, நல்லா இருக்கு இந்த வண்டி மட்டும் ப்ளூ. அந்த வண்டி பாருங்கள், சரியாக இருக்கு பாருங்கள். மிலிட்ரிக்கார் வண்டி, ஒரு ஆக்சி ஆர்மி இது. சூப்பராக வண்டி. என்டாஸ்மெண்ட்டோட வண்டி. கிட்டுலாம் பாருங்க. இந்த சிக்கில் புகை ஆயிலு புகை ஆயிலு புகை ஆயிலுன்னு புகையும் வரல ஆயிலும் வரல. புகைக்கான ஆயிலுக்கான சூட்சமாக சரவணன் மட்டும்தான் தெரியும். புகை ஆயிலு புகை ஆயிலு. சூப்பராக சார் வண்டி. இன்ஜின் அது பாருங்க. இதுலேயும் ஸ்டிக்கில் புகை ஆயிலு புகை ஆயிலு எதுவுமே கிடையாது பாருங்க.
பேச்சு பேசக்கூடாது.
இனிமேல் பேச்சு இனிமேல் கூடாது. நானும் தருவேன்ல புகை ஆயில் இல்லாமல் விலை கம்மியாக கொடுப்பேன்ல. நாங்களும் தருவோம்ல புகை ஆயில் அடிக்காமல் விலை கம்மியாக தருவோம்ல. தருவோம், கண்டிப்பாக தருவோங்க. நல்லா இருக்கு ரெண்டு வண்டியும் பாருங்க. சரவண ஒரே குறுக்கல்னா சரவண தாரகம் வந்துருமே விலை கம்மியாக. எப்படியா நீ பாலிஷ் அடி, குவாலிட்டியாக கொடு, தரமாக கொடு, ஆயில் அடிக்காம புகை அடிக்காம கொடு, விலை கம்மியாக கொடு. சரவணுடைய தாரக மந்திரமே விலை கம்மியாக கொடு. நச்சுன்னு சார். சார் விலை கம்மியாக கொடுத்தா எல்லாரும் எடுப்பாங்க சார். நேற்று ஒருத்தர் சொன்னார், நேற்று ஒரு சாயங்காலம் வந்து வீடியோ போட்ட பானிபூரிக்காரு இப்போ சொன்னேன் பாருங்க. பானிபூரிக்காரே நான் பானிபூரி விற்கிறேன், எனக்கு கார் பாருங்க. பானிபூரி விற்கிறவங்க கூட இன்றைக்கி வந்து கார் வாங்கணும்னு ஆசை வந்துச்சு பற்றியா பாருங்க.
எல்லாரும் வாங்கணும்ண்ணா. பானிபூரி விற்கிறவங்க, மேஸ்திரி வேலை, சித்தாள் வேலை, கூலி வேலை, எந்த வேலை செஞ்சாலும், மூட்டை தூக்குறவங்க கூட, ஆட்டோ டிரைவர் கூட எல்லாம் வாங்கணும் சார் வண்டி. எல்லா ரூட்லையும் கார் இருக்குது சார். கஷ்டப்பட்டு வீட்டை கட்டு சார், காரை மட்டும் நான் வாங்கி தரேன் சார். நல்லா இருப்போம். இந்த விலை கம்மியாக வாங்கி தரேன். நல்ல வண்டி விட்டுறாதீங்க. வெறும் 1 லட்ச ரூபா சொல்லி எல்பிஜி கேஸ் என்டாஸ் பண்ணிவிடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 1,65,000. ரெண்டு வண்டியும் தரேன் பாருங்கள். நாளைக்கு காலைல வந்து லட்டு மாதிரி தூக்கின்னு போயினே இருக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நிறைய வண்டிலாம் சோல்ட் ஆயிடுச்சு சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அந்த லோகன் ஒன்று கொடுத்தேன். இன்றைக்கி குடியரசு தினம் பார்த்து ஒரு டஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கேன். ரெண்டு மூணு கொடுத்துருங்க பாருங்கள். நாளைக்கு சோல்ட் அவுட் வீடியோ தொடர்ந்து போடுறேன் பாருங்கள் சார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள். எவ்வளோதான் காசு பணம் சம்பாதிச்சாலும் வாரத்தில் 6 நாள்லேருந்து சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் கும்பலாக போயிட்டு ஒரு கோழிக்கறியோ மட்டனோ சிக்கனோ வச்சு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஒரு அரை கிலோவாவது வாங்கி கொடுத்து வீட்டில் கும்பலாக சாப்பிடுங்க. அது தனி சந்தோஷம் சார். சந்தோஷமாக நல்லா இருப்போம். அடுத்த ஒரு விஷயமா சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. முக்கியமானது வந்து எல்லா வீட்டுக்கும் முக்கியமாக நடக்குது. ஏன் சொல்லிட்டேங்களா? காலி பண்ண சொன்னாக்கா வீட்டுக்காரன் என்ன பண்ணால் ஒரு 3 மாதம் தான் டைம் கொடுப்பான். அப்போ 3 மாதம் அவ கஷ்டப்படான்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்காரன் காலி பண்ண சொல்லுவான். ஆனால் வீட்டில் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுனாக்கா, என் வீட்டில் இருக்காத, வீட்டை விட்டு போ, வீட்டை விட்டு போ, வீட்டை விட்டு போ, அந்த வார்த்தை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க யாருமே சொல்கிறேன். இப்போ கூட சொல்ல எல்லாருக்கும் சொல்கிறேன் பாருங்க. ஒரே சண்டை ஏதோ ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா வீட்டை விட்டு வெளியே போன்ற வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா அவன் ஒன்றும் போகாது கிடையாது, அவன் வந்துட்டு அவமானப்பட்டு போன கிடையாது, அசிங்கப்பட்டு போன கிடையாது, என்னால் முடியாதெல்லாம் போக மாட்டான். அந்த அவன் வீட்டை விட்டு போனான்னா அந்த அசிங்கம் யாருக்கு தெரியுமா? உனக்கும் அந்த அசிங்கம் தான், போகிறவங்களுக்கும் அசிங்கம் தான், அந்த குடும்பத்துக்கு ஒரு அசிங்கம் தான். அதனால் கூடி வாழ்ந்து ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். நாளைக்கு தலை குனிவாயிடும் அந்த குடும்பம் கலைஞ்சிச்சுனாக்கா. அதனால் வீட்டை விட்டு வெளியே போன்ற அந்த வார்த்தையை மட்டும் யாருமே யூஸ் பண்ணாதுங்க. ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா? வண்டி பார்த்தா செம கும்முன்னு இருக்கும். ஏசி எப்படி இருக்கா? செம சில்லுன்னு இருக்கும். எப்படி இருக்கா? சில்லுன்னு இருக்கும். விட்றாதீங்க. நல்ல வண்டி, நல்லா இருக்கும். குடும்பத்தோடு ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம் சார். பெத்த தாய் தகப்பனை விட்றாதீங்க சார். கூட்டு வந்து உட்கார வச்சு வாரத்தில் 10 நாள் வச்சு சுத்தமாக வச்சு கறி மீன் வாங்கி போட்டு ஜாம சாப்பிடுங்க.